Welcome to BS Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கதைப்பாடல்கள், நாட்டுப்புறவியல் இருக்கக்கூடிய கதைப்பாடல். இது வந்து யூஜி டிஆர்பிக்கும் வரும், பிஜி டிஆர்பிக்கும் வரும். பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த கதைப்பாடல் அப்படிங்கிறது ஒரு சில கேள்விகள், ஒரு 5 கேள்வி 6 கேள்விகள் வச்சு அந்த கேள்வியில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸில் பல கேள்விகளை உருவாக்கி ஒரே கேள்வியில் 5 கேள்வி பதில்கள் அல்லது 6 கேள்வி பதில்களை உருவாக்கி மனசுக்குள்ளே பதியக்கூடிய வகையில் தான் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு.
என்னதான் பாயிண்ட்ஸாக பார்த்தாலும் அங்கே கேள்விகளாக கேட்குற பொழுது ஒருத்தருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால தான் அந்த கேள்வியிலேயே பதிலை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
கதைப்பாடல் அப்படின்னு பார்க்குற பொழுது கதைப்பாடலுக்கு ஒவ்வொருத்தரும் விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அந்த விளக்கத்தின் அடிப்படையில் அமைப்பட்ட ஒரு கேள்விதான் இது. கதையை உள்ளடக்கி விளக்குதலால் கதைப்பாடல் என்று பெயர் பெற்றுள்ளது அப்படின்னு சொன்னவங்க யார்? இந்த கொஸ்டின். இதுக்குண்டான பதிலுக்கு இந்த ஒரு கேள்விக்குண்டான பதிலை எழுதுறதுக்குள்ளேயே நம்ம 4 கேள்விக்குண்டான பதிலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், சு சண்முகசுந்தரம் என்ன சொல்கிறாரு? பாடலில் கதை பொதிந்து வருவதுதான் எனது கதைப்பாடல் அப்படின்னு சொன்னவர் சு சண்முகசுந்தரம். கலைக்களஞ்சியம் என்ன சொல்லுது? கதைப்பாடல் ஒருத்தர் பாடுவார், அந்த கதைப்பாடலில் முன்னுரையும் பின்னுரையும் விளக்கமும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறது கலைக்களஞ்சியம். நான் வானமாமலை என்ன சொல்லுவார் அப்படின்னா கதைப்பாடல் அப்படிங்கிறது வீர காவியங்கள் அப்படின்னு சொல்லுவார். கற்பனையால் உருவான நாட்டார் பாடல் அப்படின்னு சொல்கிறது வந்து நா வானமாமலை. ஸோ இந்த ஆப்ஷன் இந்த மூணையுமே நம்ம தவிர்த்துட்டோம். அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா சரஸ்வதி வேணுகோபால் அவர் தான் என்ன சொல்லுவார்? ஒரு கதைப்பாடலில் கதையை உள்ளடக்கி விளக்குது, அதனால அது கதைப்பாடல் அப்படின்னு சரஸ்வதி வேணுகோபால் சொல்லுவார். ஸோ இதுக்குண்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சரஸ்வதி வேணுகோபால். இப்போ உங்களுக்கு சு சண்முகசுந்தரம் என்ன சொன்னாருங்கிறது தெரியும், கலைக்களஞ்சியம் முன்னுரையும் பின்னுரையும் தேவையில்லை அப்படின்னு சொன்னது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. நான் வானமாமலை அப்படின்னாவே கதை பாடல்கள் அப்படின்னா வீர காவியங்கள் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடணும். அடுத்தது மு வரதராசன் சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா வீர வழிபாடு அப்படின்னு சொல்லுவார். மு வரதராசன் என்ன சொல்லுவார் அப்படின்னா கதைப்பாடலுக்கு வீர வழிபாடு அப்படின்னு சொல்கிறவர் வந்து மு வரதராசன். ஸோ இப்போ இந்த ஒரு கேள்வியில் உங்களுக்கு 5 கேள்விக்குண்டான பதில் மனசில் பதியும். அடுத்தது பாருங்க, கதைப்பாடலுக்கு இன்றியமையாதது நிகழ்ச்சி போக்கு ஆகும் அப்படின்னு சொன்னவர் யார்? கதைப்பாடலுக்கு இன்றியமையாதது நிகழ்ச்சி போக்கு ஆகும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா அந்த மீதி கொடுத்துருக்க அந்த 4 ஆப்ஷன்ஸில் வந்து எதுதெல்லாம் யார் யார் சொன்னாங்க அப்படின்னு அவங்கள நம்ம நெக்லேட் பண்ண போகிறோம். பாருங்கள், மு அருணாசலம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா அந்த கதைப்பாடலுக்கு விளக்கம் சொல்கிற பொழுது கதைப்பாடல் அப்படிங்கிறது பாமர இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயத்தில் அந்த பாமர மக்கள் அனுபவிக்கத்தான் இந்த பாடல்கள் அமைகிறது அப்படின்னு சொல்கிறார் வந்து மு அருணாச்சலம்.
கதைப்பாடல் அப்படிங்கிறது பாமர இலக்கியம் அப்படிங்கிற ஒரு மரபுடையது. அதே சமயத்தில் அது ஒரு நீண்ட பாடல், அது ஒரு நெடுங்கதை போக்குடையன, அது பாமர மக்கள் அனுபவிக்கத்தான் அப்படின்னு கதைப்பாடலுக்கு விளக்கம் சொல்லிடுறாரு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இதுக்குண்டான பதில் அவர் சொல்லலை. அடுத்தது பாருங்க, நா. ராமச்சந்திரன் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குறிப்பிட்டதொரு பண்பாட்டில் குறிப்பிட்ட சில சூழல்களில் வாய்மொழியாக ஒரு பாடகனோ அல்லது ஒரு குழுவினரோ சேர்ந்து மக்கள் முன் எடுத்து உரைப்பது தான் எனது கதைப்பாடல் அப்படின்னு சொல்கிறவர் நா. ராமச்சந்திரன். அவர் இன்னொன்று சொல்கிறாரு, இசையுடன் நிகழ்த்துகின்ற கதை தழுவிய பாடலே கதைப்பாடலாகும். இந்த ஈ அப்படின்னு ஞாபகம் வச்சு கூட சொல்லலாம். இசையுடன் நிகழ்த்துகின்ற கதைப்பாடலே அதுதான் கதைப்பாடல் அப்படின்னு சொல்கிறவர் நா. ராமச்சந்திரன். சரிங்களா? அடுத்தது பாருங்க, மார்க் எட்வர்ட் லீக் அவர் தான் கதைப்பாடல்களுக்குண்டான பண்புகளை சொல்லுவார். 4 வகையான பண்புகள், அவர் தான் 4 வகையான பண்புகளை சொல்லுவார். என்னென்னா, கதையின் நிகழ்ச்சி போக்கு வந்துருச்சு. ஆன்சர் என்னது? கதைப்பாடலுக்கு இன்றியமையாதது நிகழ்ச்சி போக்கு. ஸோ சொன்னவர் அவர் தான். அப்போ அதை வச்சு நம்ம எப்படி என்னென்னவெல்லாம் வரலாம், என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கதையின் நிகழ்ச்சி போக்கு, பாத்திரங்கள், பின்புறம், கரு, இந்த 4 என்னது பண்புகள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த 4 பண்புகளில் அந்த கதைப்பாடலில் இன்றியமையாத வரது நிகழ்ச்சி போக்கு அப்படின்னு சொல்கிறாரு மார்க் எட்வர்ட் லீக். ஸோ இதுக்குண்டான ஆன்சர் என்னது? Mark Edward Leake. இவர் தான் என்னது கதைப்பாடலுக்கு மரபும் தன்மைகளும் சொல்லிட்டு பிரித்து கொடுத்துருப்பார். என்னென்னவெல்லாம் மரபாக வரும், என்னென்னவெல்லாம் தன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? ஸோ இதுக்குண்டான ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், மார்க் எட்வர்ட் லீக். அப்புறம் என்னது டேவிட் புக்கர், அவர் என்ன சொன்னார்? அவர் கதைப்பாடல்கள் இடர்பாடானவை அப்படின்னு சொல்கிறாரு. இலக்கிய வகைகளில் பெரும்பான்மையான மக்களுக்கு இன்பத்தை அளிப்பவை அப்படின்னு சொல்கிறவர் கதைப்பாடல்கள் தான் அப்படின்னு சொல்கிறவர் இவர் தான். அடுத்தது இவர் வந்து கதைப்பாடல்களில் சிக்கல்கள் இருக்குது, அதை வரையறை செய்கிறது வகைப்படுத்துறதுல சிக்கல்கள் இருக்குது. அதே சமயத்தில் அது புதிராகவும் அமைகிறது, வாய்மொழியாக பரப்பப்படுவது கதைப்பாடல் அப்படின்னு சொல்கிறார் டேவிட் புக்கர். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினில் 4 பேர் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்துட்டோம். அடுத்த கேள்வி, மூவர் அம்மானை எழுதப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டுன்னா எல்லாருமே சொல்லிடுவாங்க கிபி 1575. மீதி அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா 1640. இந்த 1640 தான் எழுதப்பட்டது என்னென்னா ராமப்பையன் அம்மானை. 1640 ராமப்பையன் அம்மானை எழுதப்பட்டது. அந்த கிபி 1575 625 வரைக்கும் என்ன எழுதப்பட்டது அப்படின்னா அல்லி அரசாணி மாலை. இதுதான் எழுத அந்த 1575லிருந்து 1625. அது என்னது புதுசாக 1978 வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அந்த அதில் எழுதப்பட்ட ஆண்டு என்ன நூல் அப்படின்னு பார்த்தா தம்பிமார் கதை. என்னது? தம்பிமார் கதை 1978. இதில் நம்ம ஈஸியாக இந்த 1978 அப்படிங்கிற போது ஈஸியாக நம்ம நெக்லெக்ட் பண்ணிடுவோம். இந்த மூணுக்குள்ளே தான் குழப்பம் வரணும். அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோன்றியது என்னது? 1575 மூவர் அம்மானை. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், கதைப்பாடலின் அமைப்பில் குருவணக்கம் எந்த பகுதியில் உள்ளது? எந்த பகுதியில் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. நாலு கொடுத்துருக்காங்க. முதல் பகுதி, இரண்டாம் பகுதி, மூன்றாம் பகுதி, நான்காம் பகுதி. ஃபஸ்ட்டு வந்து அந்த கதைப்பாடலின் அமைப்பு எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்காங்க? 4 பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அந்த 4 பகுதியில் முதல்ல என்ன வருது? காப்பு அல்லது வழிபாடு. ஸோ நம்மளுக்கு கேட்டிருக்கக்கூடியது குரு வணக்கம். அப்போ அந்த குரு வணக்கம் எத்தனாவதாக வருது அப்படின்னா இரண்டாம் பகுதியில் வருது. ஸோ இதுக்குண்டான ஆன்சர் வந்து இரண்டாம் பகுதி. மூன்றாவதாக என்ன வருது அப்படின்னா வரலாறு. அதுதான் என்னது? மூன்றாம் பகுதியாக வருது. நான்காம் பகுதி வாழி அப்படின்னு வருது. ஸோ நமக்கு கேட்கப்பட்ட கேள்விக்குண்டான பதில் இரண்டாம் பகுதி. அப்போ அந்த முதல் பகுதி பற்றி பார்க்குற பொழுது அந்த காப்பு அல்லது வழிபாடு அப்படிங்கிறது அந்த காலத்தில் விநாயகரையோ அல்லது அந்த ஊர் நாட்டுப்புற தெய்வங்களையோ பற்றி பாடி அந்த பாடலை தொடங்குவாங்க, கதை பாடலை தொடங்குவாங்க. அடுத்தது குரு வணக்கம். யார் சொல்லி கொடுத்தாங்க, தனக்கு பாடம் சொல்லி கொடுத்தவங்களுக்கு வணக்கம் சொல்கிறதா என்னது? குரு வணக்கம். அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, குருவடி. சரிங்களா? அடுத்தது மூணாவது பார்த்துக்கிட்டோம்னா மூன்றாம் பகுதியில் தான் அந்த கதையினுடைய கதையை சொல்லி முடிப்பாங்க. நான்காவது பகுதின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வாழி. ஸோ வாழ்த்துவாங்க. நாடு வாழ்க, ஊரு வாழ்க, அந்த மாதிரி ஒவ்வொன்றா வாழ்த்துவாங்க. அதான் என்னது? நான்காம் பகுதி வாழி. ஸோ இந்த 4 கேள்விகளில் வந்து நாம் எத்தனை ஒவ்வொரு கேள்விகளிலுமே ஒரு 5 கேள்விகள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த கேள்வி, அன்னக்காமு கதைப்பாடலை எத்தனை வகையாக பிரிக்கிறார்? அன்னக்காமு கதைப்பாடலை எத்தனை வகையாக பிரிக்கிறார்? ஆப்ஷன் பாருங்கள், 3, 4, 7, 6. இப்போ ஒவ்வொருத்தரும் கதைப்பாடல்களை பிரிச்சிருப்பாங்க. 3, 4, 5, 6ன்னு பிரிச்சிருப்பாங்க. அப்படி பார்க்குற பொழுது இப்போது இந்த 3 அப்படின்னு சொல்லி கதைப்பாடலை யார் யாரெல்லாம் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சோமலை அவர்கள் தான் என்னது கதைப்பாடலை 3 வகையாக பிரிச்சிருப்பாங்க. சமூக கதைப்பாடல், காவிய கதைப்பாடல், வரலாற்று கதைப்பாடல் அப்படின்னு சோமலை 3 வகையாக பிரிச்சிருப்பார். டேவிட் புக்கனும் என்ன பண்ணியிருப்பார்? 3 வகையாக பிரிச்சிருப்பார். அது எப்படி கதைப்பாடல்கள் வரும்போது மந்திரமும் அற்புதமும், காதலும் அவலமும், வரலாறும் குறை வரலாறும் அப்படின்னு டேவிட் புக்கன் வந்து 3 வகையாக பிரிச்சிருப்பாங்க.
இன்னொருத்தர் பிரிச்சிருப்பார் சு சக்திவேல். அவருமே என்னது 3 வகையாக பிரிச்சிருப்பார். அவர் எப்படி பிரிச்சிருப்பார்னா புராண இதிகாசம், அடுத்தது வரலாற்று கதைப்பாடல், அப்போ சமூக கதைப்பாடல் அப்படின்னு 3 வகையாக சு சக்திவேல் பிரிச்சிருப்பார். சரிங்களா? அப்போ 3 வகை அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது இவங்க தான் வராங்க. யார் யார் அப்படின்னா சோமலே, டேவிட் புக்கன், சக்திவேல் தான் வராங்க. சரி, அப்போது 4ஆக பிரித்தவங்க யார் அப்படின்னு பார்க்குற போது அன்னக்காமு 4 வகையாக பிரிச்சிருப்பார். ஸோ இதில் வந்து ஆன்சர் வந்துருச்சு, அன்னக்காமு 4 வகையாக பிரிச்சிருப்பார். எப்படி எப்படிலாம் பிரிச்சிருப்பார்? புராண கதைப்பாடல், சரித்திர கதைப்பாடல், வீரம் சார்ந்த கதைப்பாடல், காதல் கதைப்பாடல் அப்படின்னு அன்னக்காமு 4 வகையாக பிரிச்சிருப்பார். இன்னும் ஒரு வேறு சிலர்கள் வந்து 4 வகையாக பிரிப்பாங்க. அந்த 4 அப்படின்னு பார்க்குறபோது சீலா ஆசீர்வாதம், நீங்கள் அடுத்த கொஷினில் கூட பார்ப்பீங்க. சீலா ஆசீர்வாதம் வந்து பொருள் அடிப்படையில் கதைப்பாடலை 4 வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அன்னக்காமு எத்தனை வகையாக பிரித்தாங்க அப்படிங்கிற போது நம்மளுக்கு 4 வந்துருச்சு. ஆனால் பொருள் அடிப்படையில் கதைப்பாடலை 4 வகையாக பிரித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் சீலா ஆசீர்வாதம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், 7ஆக பிரிச்சிருக்காங்க யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கேசவன். கோ கேசவன் தான் என்ன பண்ணுவார், 7 வகையாக கதைப்பாடலை பிரிச்சிருப்பாங்க. புராண கதைப்பாடல், புராண சார்பு கதைப்பாடல், தெய்வ புனை கதைப்பாடல், புத்தார்வ கற்பனை கதைப்பாடல், சமூக கதைப்பாடல், வரலாற்று கதைப்பாடல், இலக்கிய புனை கதைப்பாடல் அப்படின்னு 7 வகையாக கேசவன் பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, 6 வகையாக யார் யாரெல்லாம் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கும்ரே வந்து 6 வகையாக பிரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இன்னொருத்தரும் பிரிச்சிருப்பார், கென்டிக் லெவ்ஸ். யாருன்னா கென்டிக் லெவ்ஸ், அவர் வந்து 6 வகையாக கதைப்பாடலை பிரிச்சிருப்பாங்க. இன்னொருத்தர் இது ஆப்ஷன் இல்லை, இன்னொன்று நான் சொல்லிடுறேன். 9 வகையாக மு அருணாச்சலம் பிரிச்சிருப்பார் இந்த கதைப்பாடலை. 9 வகையாக கதைப்பாடலை பிரிச்சிருப்பார் மு அருணாச்சலம். ஸோ இந்த கேள்விகள் ஒரு கேள்வியிலேருந்தே நம்ம ஒரு 5 கேள்விகளை பார்க்குறோம். 3 வகையாக பிரித்தவர் யாருன்னு பார்த்தா சோமலே, டேவிட் புக்கன், அடுத்தது சக்திவேல். சரிங்களா? அடுத்தது 4 வகையாக பிரித்தவங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளோட ஆன்சர் வந்துருச்சு அன்னக்காமு, அடுத்தது ஷீலா ஆசீர்வாதம். அடுத்தது 7 வகையாக பிரித்தவங்க யாருன்னு பார்த்துக்கிட்டோம்னா கோ கேசவன். அடுத்தது 6 வகையாக பிரித்தவர் யாருன்னு பார்த்துக்கிட்டோம்னா கும்ரே பார்த்தோம். அப்புறம் கென்டிக் லெவ்ஸ் அப்படிங்கிறவரையும் பார்த்தோம். அப்புறம் இன்னொன்று இதனோடு ரிலேட்டடாக கதைப்பாடல்களை 9 வகையாக பிரித்தவர் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அருணாச்சலம்.
சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். ஒரு கதையை வாய்மொழி வாய்ப்பாட்டு நடையில் பரம்பரையாக சொல்லி வரும் பொழுது பயன்படுத்தும் கருத்துக்களின் தொகுதிகளை அடிக்கருத்து அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேள்வி. அடிக்கருத்து இதெல்லாம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் அதுக்குண்டான ஆன்சர் பார்க்குற போது ஆல்பர்ட் பேட்ஸ்வார்ட். ஆல்பர்ட் பேட்ஸ்வார்ட் அவர் தான் சொல்லுவார் அடிக்கருத்துக்களை பற்றி. அப்போ மீதியெல்லாம் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்குற பொழுது சீலா ஆசீர்வாதம் அவர் தான் என்ன கதைப்பாடலை 4 வகையாக பிரிச்சிருப்பார், பொருள் அடிப்படையில் பிரிச்சிருப்பார் அப்படின்னு முதல் கேள்வியிலேயே பார்த்தோம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், மால்கம் லாஸும் டேவிட் புக்கனும் கதைப்பாடலுக்கு டெஃபினிஷன் சொல்லியிருப்பாங்க. அப்போ அதை பார்க்குற போது மால்கம் லாஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, கதைப்பாடல் அப்படிங்கிறது நாட்டுப்புற பாடலை கதைப்பாடலாக கருத மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நாட்டுப்புற பாடலை கதைப்பாடலாக கருத மாட்டேன். ஏன் அப்படின்னா கதைப்பாடல் மரபான ஒரு வாழ்வை கொண்டிருக்கும், அது மக்களது நினைவில் நிலைத்திருக்கும், அது வாய்மொழியாக வரும் அப்படின்னு சொல்கிறவர் வந்து மால்கம் லாஸ். அடுத்தது டேவிட் புக்கன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நம்ம முதல்லையே பார்த்தோம்னு நினைக்கிறேன். டேவிட் புக்கன் வந்து கதைப்பாடல் வந்து இடர்பாடானவை, சிக்கலானவை அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்த 6 கேள்விகளில் கிட்டத்தட்ட ஒரு 50 கேள்விகளுக்குண்டான கேள்வியும் பதிலும் நம்மளால் ஈஸியாக ஒரு ரிவிஷன் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு, சுருக்கி கொள்ள அளவுக்கு இந்த கொஷின்ஸ் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நம்ம பார்த்த கேள்விகள் மொத்தம் 6 கேள்விகள். ஆனால் படித்தது விளக்கம் பெற்றது வந்து 50 கேள்விகள், 50க்கு மேலேயும் கூட இருக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு ஈஸியாக மனசுக்குள்ளே பதியக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அடுத்தது இந்த கதைப்பாடலோடு தொடர்புடைய சில பாயிண்ட்ஸை பார்த்துடலாம். இந்த கதைப்பாடல் அப்படிங்கிறது ஒரு அச்சேரிய காலமாக, தோற்ற காலமாக எந்த ஆண்டை சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த நூற்றாண்டை சொல்கிறாங்க அப்படின்னா இந்த 16ஆம் நூற்றாண்டு தான் சொல்கிறாங்க. அடுத்தது அந்த சிலப்பதிகாரத்தில் வந்து திருவாசக அம்மானையில் கதை இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
வேறு என்னென்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கதைப்பாடலை தமிழில் அம்மானை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் பாலட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் அம்மானைன்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் பாலட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மானை அப்படிங்கிற சொல்லு எந்த இலக்கியத்தில் முதல் முதல்ல வந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சிலப்பதிகாரத்தில் வந்திருக்கு. சிலப்பதிகாரத்தில் அம்மானை அப்படிங்கிற சொல் முதல் முதல்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதைப்பாடல் எந்த பா வகையில் அமையும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா தரவு கொச்சகமாய் நாற்சீராய் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 16ஆம் நூற்றாண்டினுடைய தோற்ற காலமாக இருக்குது. இதை ஆங்கிலத்தில் பாலட்டுன்னு சொல்லுவாங்க, தமிழில் அம்மானைன்னு சொல்லுவாங்க.
இந்த அம்மானை அப்படிங்கிறது வந்து தரவு கொச்சகமாய் அமையும்னு சொல்கிறாங்க. இந்த அம்மானைக்கு பொருள் இருக்குது. அம்மானை அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து 2-3 பொருள் சொல்லுவாங்க. தாய், தலைவி, ஆடும் கருவி, தீ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த அம்மானையோடு தொடர்புடையதாக ஒரு 4 பாயிண்ட் சொல்லுவாங்க பாருங்கள். அம்மானை, அம்மானை வரி, அம்மானை பாட்டு, அம்மானை காய், அம்மானை மடக்கு. இந்த அம்மானைங்கிற போது அந்த அம்மானை வரி அப்படிங்கிறது விளையாட்டின் போது பாடக்கூடிய பாடல். சிலப்பதிகாரத்தில் வரி அப்படின்னா படிச்சிருப்பீங்க, வரி அப்படின்னா பாடல். ஸோ விளையாட்டின் போது பாடக்கூடிய பாடல் தான் அம்மானை வரி. அம்மானை காய் அப்படிங்கிறது விளையாட்டின் போது பயன்படுத்தக்கூடிய காய்களை தான் அம்மானை காய்ன்னு சொல்கிறாங்க. அடுத்தது அம்மானை மடக்கு அப்படிங்கிறது இரண்டு பெண்கள் வந்து ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டு பதில் கூறக்கூடிய வகையில் வர்றதா என்னது அம்மானை மடக்கு. ஸோ அம்மானை வரி அப்படிங்கிறது, அம்மானை பாட்டு அப்படிங்கிறது அந்த பாட்டை குறிக்குது. அம்மானை காய் அப்படிங்கிறது பயன்படுத்தக்கூடிய காயை குறிக்குது. அம்மானை மடக்கு அப்படிங்கிறது ரெண்டு பேர் வந்து கேள்வி கேட்டு பதில் சொல்லக்கூடிய வகையில் அமையிறது தான் இந்த அம்மானை மடக்கு. இப்போ மேக்ஸிமம் வந்து இந்த கதைப்பாடலில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு சாப்டருக்கு உண்டானதும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடலாம். அப்புறம் இன்னொன்று பார்த்துக்கிட்டோம்னா இந்த கதைப்பாடல் வந்து கதைப்பாடல்னு இல்லாமல் காலத்துக்கு தகுந்த மாதிரி வேறு சில பெயர்களையும் வந்திருக்கு பாருங்கள். எப்படி சொல்லலாம்னா இந்த கதைப்பாடல் அப்படிங்கிறது வெற்றி, ஏற்றம், கும்மி, குறவஞ்சி, காவியம்,
வனவாசம், சரிதம் இந்த மாதிரி பிரிப்பாங்க. இப்போ பாருங்கள், கதை அப்படின்னு பார்க்குற பொழுது முத்துப்பட்டன் கதை, நல்லதங்காள் கதை, அண்ணன்மார் சுவாமி கதை அப்படின்னு பிரிக்கிறாங்க. கதைப்பாடல் அப்படிங்கிற போது என்னென்ன வந்திருக்கு அப்படின்னா காத்தவராயன் கதைப்பாடல், வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல். அம்மானைன்னு பார்த்துக்கிட்டோம்னா ராமப்பையன் அம்மானை, கள்ளழகர் அம்மானை. இதே மாதிரி பார்த்துக்கோங்க. குறவஞ்சி, விருத்தம், சண்டை. சண்டைன்னு பார்த்துக்கிட்டோம்னா கான் சாஹிப்பு சண்டை. அடுத்தது மசக்கை, பொன்னுருவி மசக்கை. வெற்றின்னு பார்த்துக்கிட்டோம்னா திவான் வெற்றி. இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா போர், ரவிக்குட்டி பிள்ளை போர், வில்லுப்பாட்டு, சுடலை மாடன் கதை வில்லுப்பாட்டு. தூது அப்படின்னா புலந்திரன் தூது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வகையில் பிரித்து இந்த கதைப்பாடலை கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வீடியோவில் கதைப்பாடல்ங்கிற டாப்பிக்கில் எந்த மாதிரியான கேள்விகள் வரலாம், எப்படியெல்லாம் பாயிண்ட்ஸ் அவுட்டில் பிரித்து படிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ ஒரு 5 கேள்விகள் 6 கேள்விகள்லேயே எனது இந்த சாப்டரையே முக்கால்வாசி நம்ம முடிச்சாச்சு. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.